அனைவருக்கும் வணக்கம். இப்போ அதோட தொடர்ச்சியாக அடுத்த இதில் சிலப்பதிகாரத்தில் தொடர்ச்சியாக நாடுகாண் காதை வருகிறது. இந்த நாடுகாண் காதைங்கிறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கோவலனும் கண்ணகியும் போகிற வழியில் வந்து இந்த இடத்த வந்து சந்திக்கிறது. அங்கே சந்திக்கிற இடத்துல வந்து யாரை பார்க்குறதுனா, புகார் நகரை விட்டு நீங்குதல். அந்த நகரை விட்டுட்டு நீங்கிட்டு மதுரை மாநகருக்கு செல்லுதல். அப்போ செல்லும் பொழுது யாரை பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த கவுந்தியடிகளை பார்க்குறாங்க. கவுந்தியடிகளை பார்த்து சந்திக்கிறாங்க. அவங்க பேசுகிறாங்க. அந்த பேசிய நாட்கள் எல்லாம் அங்கே சொல்லுவாங்களே இயல்பாக இந்த சிலப்பதிகாரத்தை வந்து இளங்கோவடிகள் இயற்கிறதுக்கு முக்கிய காரணம் கவுந்தியடிகள். ஏன்னா அவர் சொல்ல சொல்ல தான் இளங்கோவடிகள் வந்து அந்த காப்பியத்தை வந்து இயற்றார். இப்போ கவுந்தியடிகள் இல்லை அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகளால் எழுத முடியாது. ஏன்னா கதை தெரியாது இல்லையா? அப்போ யாராவது ஒருத்தர், இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இயல்பாக இப்போ சினிமா இருக்குது. சினிமாவில் வந்து ஒரு பாடல் காட்சி வருது. அந்த பாடலை வந்து அந்த ஹீரோ பாடுறாருன்னா இல்லை, பின்னாடி யாரோ ஒருத்தர் பாடுறாங்க. ஆனால் ஹீரோ பாடுற மாதிரி அங்கே தோற்றம் அளிக்கப்படுது. சரியா? அதுக்கு மியூசிக் போடுறது ஒருத்தன், அதுக்கு ஆடிட்டிங் பண்ணுறது ஒருத்தன், இப்படி நிறைய பேருடைய உழைப்பு தான் ஒரு பாடலாக அங்கே வெளிவருது. அதே போல் தான் சிலப்பதிகாரங்கிற ஒரு காப்பியம்ங்கிறது இளங்கோவடிகள் மட்டும் அங்கே பண்ணலை. அதற்கு பின்னால் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுந்தியடிகள். அவர் சொல்ல சொல்ல தான் இளங்கோவடிகள் வந்து இந்த காப்பியத்தை வந்து அவர் அமைக்கிறார். சரி, இப்படி ஒவ்வொன்றா ஒரு செய்தி அங்கே வந்து நாடுகாண் காதையில் வந்து பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, மொழி பொருள் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆதலின் நின் கண்களோடு செல்லுங்கால் அவ்விடங் கலை குறிப்போனை அறிந்து அவற்றை சாராது ஒதுங்கி நடப்பாயாக என்று கவுந்தியடிகள் கூறினார். ஒவ்வொரு வார்த்தையும் கவுந்தியடிகள் கூறும் பொழுதும் அற்புதமான வரிகளாக அங்கே அமைகிறது. அப்புறம் அந்த சோழ நாட்டோட வளத்தை பற்றி அங்கே கூறுறாங்க, அருமையாக சொல்கிறாங்க. என்னது, சனி புகைந்தாலும் தூமகேது தோன்றினாலும் வெள்ளி தென் திசைக்கண்ணே பார்த்தாலும் காற்று போதும் குடையின் உச்சியிலே கடுங்குரல் எடுத்து முழங்கி கார் மேகமாது பெருமழையை உண்டாக்கி நீர்வளத்தை அதிகப்படுத்தும். இப்போ இந்த சோழ நாட்டை பார்த்தாவே எங்கே பார்த்தாலும் ஒரே நீர்வளமாக இருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் அந்த இயல்பாக காவிரி ஆற்றங்கரையில் பயணம் பண்ணும் பொழுது எங்கே பார்த்தாலும் நெல் விளைஞ்சிருக்கும். பார்க்குறதே அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அங்கே வந்து செலுத்தப்படுவதாக சொல்லப்படுது. நீங்கள் யாராவது வந்து திருச்சி டு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் அப்படி பயணம் பண்ணி பாருங்களேன். அப்படி போகும் பொழுது எங்கே பார்த்தாலும் நெல்லாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா காவிரி ஆறு பாயக்கூடிய இடங்கள். அதே மாதிரி சோழ நாடு முழுக்க காவிரி ஆறு. அப்போ அந்த காவிரி ஆறு முழுக்க முழுக்க என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோழ நாட்டில் பயணிக்குது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நீர் பெருமைகளை சொல்லக்கூடியதாக சோழ நாடோட வளம் வந்து அங்கே சொல்லப்படுது சிலப்பதிகாரத்தில். ரைட், இது ஒரு பக்கம் இருக்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் அழகாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அப்படியே உழவனின் உயர்வு அப்படி போகிற பொழுது கோவலனும் கண்ணகியும் அந்த பயணிக்கும் பொழுது அழகாக அந்த உழவர்கள்லாம் வயக்காட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த உழவனுடைய சிறப்பை வந்து அங்கே சொல்லப்படுறாங்க. அதுவும் அழகாக இருக்குங்க சொல்லப்படுது. அடுத்தது நடந்தனர். அப்படியே நடந்து போகும்போது எல்லா இயற்கை காட்சிகளையும் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து பேசிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து போகிற வழியில் எல்லாரையும் பார்த்து சந்திப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சில அறிவுரைகள்லாம் சொல்கிறாங்க. அதையும் அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்புறம் இறுதியாக அப்புறம் கவுந்தியடிகள் என்ன பண்ணுறாருன்னா உறுதிமொழி சொல்கிறாரு. தவ முதல்வனான கவுந்தியடிகள் சாரணர் தலைவன் உரைத்த வாய்மை நிறைந்த உபதேசங்களை கேட்டனர். பின்னர் அவர் தம் கைகளை தலைமேலாக குவிந்து கொண்டனர். என் செவிகள் காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்றையும் கொடுத்தோனாகிய அருவதேவன் ஓதிய ஞான திருமொழிகளை தவிர வேறு எவற்றையும் கேட்கா என்று 1008 திருநமக்கியங்களை தவிர வேறு எதையும் நான் கேட்க மாட்டேன் என்று கவுந்தியடிகள் வந்து உறுதிமொழி சொல்கிறார். அதாவது நல்ல விஷயங்களை தவிர நான் வேறு எதையும் கேட்க மாட்டேன், கண் காதால் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அழகாக கவுந்தியடிகள் வந்து அங்கே பதிவு பண்ணுறார். இப்படி ஒவ்வொரு செய்தியையும் அழகாக பதிவிடும் பொழுது சிலப்பதிகாரம் இன்னும் பெருமைக்குரிய காப்பியமாக அமைகிறது. அதனால் சிலப்பதிகாரம் என்பது ஒருவருடைய உழைப்போ அல்லது இல்லை மக்களோ, அதனால தான் அதை மக்கள் காப்பியம்னு சொல்கிறாங்க. எல்லா மக்களும் பேசக்கூடியதாக அமைகிறது. இன்னொன்று, மற்றவர்களை கூறும்போது அதை கேட்குற வண்ணமாக அமைகிறது. சரி, அவன் சொல்லிட்டானே அதை இழிவாக பார்ப்பலாம் கிடையாது. ஒருத்தன் சொல்கிறாங்க, அதை மதித்து கேட்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ இங்கே நீங்கள் மறைமுகமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாராவது ஒன்று சொல்லும் பொழுது அதை காது கொடுத்து கேட்கணும். அதுக்கப்புறம் அது நமக்கு தேவையா இல்லையாங்கிறத நீ முடிவு பண்ணிக்கலாம். அது நம்முடைய சுதந்திரம் இல்லையா, அதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு மூத்தோர்கள், நம் முன்னோர்கள், பெரியவர்கள் ஏதாவது செய்தியை சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும். கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணிக்கலாம், அது நமக்கு தேவையா இல்லையா, பயனற்றதா பயனுள்ளதா அப்படிங்கிற முடிவு பண்ணிங்கிற விஷயத்த சிலப்பதிகாரத்தில் அழகாக பதிவு பண்ணுறாங்க. அதாவது பெரியவர்களோ உன் வயதிலிருந்து சின்னவர்கள் சொன்னாலும் அது நல்ல எண்ணங்களாகவும் நல்ல செயலாக இருந்தால் நீ அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பயன் பண்ணுறாங்க. அங்கே வயது வரம்பு கிடையாது. யார் எது சொன்னாலும் அது நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அழகாக சிலப்பதிகாரத்தில் பதிவு பண்ணுறாங்க. நன்றி.